வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் அப்பாத்துரை ஸ்டோர் உரிமையாளர் திரு ஆல்டின் அவர்கள் மகள் ஜெனினாவின் திருமண நிகழ்ச்சியை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி ஜெனினா அவர்களுக்கும் சாத்தான்குளம் அருகே உள்ள சிறப்பூரைச் சேர்ந்த ஆகாஷ் அவர்களுக்கும் இதே திருமண மண்டபத்தில் வைத்து நிச்சயதார்த்த விழா நடைபெற்றது. அதை நமது koodal TV சேனலிலும் கூடல் விளாக்ஸ் சேனலிலும் மூன்று பகுதிகளாக வெளியிட்டிருக்கிறோம். பார்க்காதவர்கள் பாருங்கள். இந்த திருமண ஆராதனை விழாவை நாம் நேரடியாக கூடல் விளாக்ஸ் சேனலில் ஒளிபரப்பியிருந்தோம். ஒரு லட்சத்திற்கு அதிகமான நண்பர்கள் அதை பார்த்து ரசித்திருந்தார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நாம் இப்போது இந்த பதிவில் பார்க்க இருப்பது மாப்பிள்ளை வரும்போது மாப்பிள்ளைக்கு என்ன வரவேற்பு அளிக்கப்படுகிறது என்பதையும், மாப்பிள்ளை வீட்டார் பெண்ணுக்கு என்ன சீர் கொடுக்கிறார்கள் என்பதை பற்றியும், தொடர்ந்து திருமணம் முடிந்த பின்பு நடக்கும் சிறப்பு வரவேற்பு விழா நிகழ்ச்சியை பற்றியும் தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதில் முதல் பகுதியாக மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சியை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள். இப்போது மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சிக்கு இப்போது வருகை தந்து கொண்டிருப்பவர் அன்பு நண்பர் பிரதீப் அவர்கள், கூடன்குளம் தொழிலதிபர் அவர்கள். தொடர்ந்து இந்த திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக நண்பர்களும் சொந்தக்காரர்களும் சொக்காரர்களும் திருமண மண்டபத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணப்பெண் திருமண சிறப்பு உடையில் இப்போது மகேந்திரா ஜீப்பில் வந்து இறங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய சகோதரன் அவரை மண மண்டபத்தில் இறக்கி விட்டு கொண்டுள்ளார்கள். அவர்களை புகைப்படம் எடுப்பதற்காக புகைப்படக்காரர்களும் அருகில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் மற்றும் சொந்தக்காரர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளை நிற ஆடையில் அழகு தேவதையாக ஜெனினா அவர்கள் ஜீப்பை விட்டு இறங்கி திருமண மண்டபத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார். அந்த காட்சியைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நாம் நமது koodal டிவியின் சார்பாக ஜெனினா அவர்களுக்கு திருமண வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இப்போது வேஷ்டி சட்டையில் நின்று கொண்டிருப்பவர் தான் ஜெனினாவின் தகப்பனார். தற்போது வந்திருந்த கூடன்குளம் உறவினர்கள் அனைவருக்கும் காலை சிறப்பு உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. காலை சிறப்பு விருந்தாக பூரி, பொங்கல் மற்றும் இட்லி, சட்னி, கேசரி, சாம்பார் மற்றும் பூரி மசாலா, காஃபி என அருமையான விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து மாப்பிள்ளை வந்தவுடன் மாப்பிள்ளை வீட்டாருக்கும் இதே காலை உணவு சிறப்பாக அவர்களுக்கு வழங்கப்படும். மணமகன் வீட்டாரும் சாப்பிட்டு முடிந்தவுடன் மணமகன் அழைப்பு மற்றும் மணமகளுக்கு சீர்கொடுக்கும் விழா முடிந்தவுடன் திருமண நடைபெறுவதற்காக கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலயத்தை நோக்கி செல்வார்கள். இப்போது மணமகனை எதிர்பார்த்து மண மகளின் உறவினர்கள், குடும்பத்தார் மற்றும் சொக்காரர்கள், சொந்தக்காரர்கள் மண்டப வாசலில் வழிமேல் விழி வைத்து பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நொடிகளில் அவர்கள் வந்து விடுவார்கள். ஏற்கனவே கூடன்குளத்தில் ஊருக்குள் வந்து விட்டார்கள். தொடர்ந்து இந்த மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சியை நாம் இசையோடு பார்த்து ரசிக்கலாம். நீங்களும் இன்று திருமண பந்தத்தில் இணையும் ஜெனினா ஆகாஷை வாழ்த்துங்கள். வளரட்டும் இளைய தலைமுறை.
தனது வீட்டிற்கு வர இருக்கும் மருமகனை வரவேற்பதற்காக மணமகளின் சொந்தக்காரர்கள் வாயிலில் காத்து கொண்டிருக்கின்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மணமகளின் சகோதரன் மணமகனை வரவேற்று மாலையிட்டு தங்க செயின் பரிசளித்து பன்னீர் தெளிவித்து குடிக்க தண்ணீர் கொடுத்து கையை பிடித்து மணமகள் சீர்வரும் விழா நடக்கும் திருமண மேடைக்கு அழைத்து செல்வார். தொடர்ந்து இசையுடன் பாருங்கள்.
இப்போது புதுமாப்பிள்ளை ஆகாஷ் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பளித்து மணப்பெண்ணின் உடன் பிறந்த சகோதரர்களும் மற்றும் உடன் பிறவாத சகோதரர்களும் இணைந்து மணமகனை மாடிக்கு அழைத்து வந்து அந்த மண மேடையில் உட்கார வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ தொடர்ந்து மணமகள் மணமகள் சீர் பெறுவதற்காக மேடைக்கு வருகிறார். அந்த நிகழ்ச்சியை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் மணமகன் வரவேற்பு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம்.